அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, கந்தகத்துலேருந்து ஈயத்தை கழட்டுறது எப்படி, அதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல செய்முறையை பார்த்துட்டு வந்துடலாம்.
சரி, இப்போ செய்முறை விளக்கத்தை பார்த்துருப்பீங்க. இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, முதல்ல கந்தகத்தை நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு அந்த கந்தகம் முங்குற அளவுக்கு வெடிப்பு திராவகம் வெடிப்பு திராவகத்தை ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கணும். கொதிக்க வைக்கும்போது அதில் என்ன ஆகும்னா, கந்த கந்தகத்தில் இருக்க அந்த ஈயம் வந்து எடையை கூட்டி கந்தகத்தை முதல்ல அடியில் வச்சுருக்கோம். கந்தகம் கரைய கரைய கந்தகம் தன்னோட எடை இழந்து மாலிக்யூல் வந்து நல்லா பிரிஞ்சு கந்தகம் வந்து திராவகத்துக்கு மேலே மிதக்க ஆரம்பிக்கும். அதுதான் பக்குவம்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னாலே போதும். அந்த திராவகம் நமக்கு அதுக்கு மேலே தேவையில்லை. திராவகத்தை கீழே ஊற்றிடலாம், கந்தகத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். சரி, இப்போ இந்த கந்தகத்தை வச்சு என்ன பலன், எதுக்காக இந்த செய்முறையை நம்ம செய்யணும் அப்படின்ற சந்தேகம் இருக்கும். அதை பற்றி யூகிமுனி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். நான் படிக்கிற இந்த நூல் வந்து யூகிமுனி வாதகாண்டம் முதல் ஆயிரம் நூற்றி ஆறாவது பக்கம். சரி, தானென்ற வெள்ளி முதல் லோகமெல்லாம் தாக்கினாக்கால் கந்தகத்தின் ஈயம் பட்டு வானென்று கடித்துமே பிடித்து கொண்டு வலுவாக மாற்றுகள் தான் காட்ட மாட்டா. ஊனென்ற தாவகத்தால் கக்கும் ஈயம் உள்ளபடி மாற்றாகும் உயரும் வேதை நானென்று யூகிமுனி சொல்லிவிட்டேன் நலமாக பார்த்தறிந்து வேதை போடு. வேதைதான் இப்படி பாராமல் வாதி விரைந்துமே கந்தகத்தை மதியில் தாக்கி வாதைதான் ஈயமாய் போச்சுதென்று வலுத்துமே உருகையிலே குறைந்து போச்சு. தானேதான் இப்படித்தான் குறைந்ததென்று திராவகத்தை அறியாமல் போனாரையா. பாதைதான் திராவகத்தை கண்டால் ஈயம் பறக்குமே விட்டரைக்க பண்புமாமே அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடலில் என்ன சொல்கிறாருன்னா, வெள்ளி முதல் லோகமெல்லாம் கந்தகத்தின் ஈயம் பட்டு கடித்துமை பிடித்து கொண்டு மாற்றுகள் காட்ட மாட்டா அப்படின்றார். கந்தகத்தோட ஈயம் போய் வெள்ளிலேயோ இல்லை நவலோகங்களோ ஏதோ ஒரு உலோகத்திலேயோ சேர்ந்து மாற்றை வந்து குறைச்சிரும். அதை தான் அப்படி சொல்கிறார். ஆனால் அந்த கந்தகத்தில் இருக்க அந்த ஈயத்தை பிரித்து கொண்டு போகும்போது ரசவாத வேலைக்கு கந்தகம் கரெக்டாக வேலை செய்யும் அப்படின்றத அந்த பாடலில் சொல்கிறாரு. அந்த கந்தகத்தை அந்த ஈயத்தை எப்படி பிரிக்கிறது அப்படின்ற வழிமுறை தான் அந்த நூலில் சொல்கிறாரு. அதாவது ஊனென்றால் திராவகத்தால் கக்கும் ஈயம் உள்ளபடி மாற்றாகும் உயரும் வேதை அப்படின்றார். திராவகத்தை வச்சு முதல்ல கந்தகத்தில் இருக்க அந்த ஈயத்தை கக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம கந்தகத்தை பயன்படுத்தும் போது தான் சரியான முறையாக இருக்கும். இந்த மாதிரி செய்யாமல் வெள்ளியை உருக்கிட்டு கந்தகத்தை அப்படியே அவசர அவசரமாக நேராக கொடுத்துட்டு கந்தகத்தோட ஈயம் வந்து வெளியில் சேர்ந்து ஒலையில் வச்சு உருக்கும்போது என்னாகும், வெள்ளி ஃபுல்லாக பறந்துடும். இது வந்து நம்ம அனுபவத்தில் பார்த்துருக்கோம். ஈயம் சேர்ந்து கருப்பாக்கி லோயரில் வைக்கும்போது வெள்ளியும் சேர்ந்து எடை குறைஞ்சிரும். அதுதான் சொன்னார், திராவகத்தை அறியாமல் இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க, அதனால் நீ முதல்ல திராவகத்தை வச்சு கந்தகத்தை இந்த மாதிரி சுற்றி செஞ்சு எடுத்துகிட்டு அதில் இருக்கிற அந்த ஈயத்தை பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு கொண்டு போ அப்படின்றத இந்த பாடலில் சொல்கிறாரு. அதனால் கந்தகத்தை வச்சு ஆராய்ச்சி பண்ணுறவங்களுக்கு இது ஒரு பெரும் உதவியாக இருக்குன்றதுக்காக இந்த பதிவை நான் போட்டேன். இனி வரும் பதிவுகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.